அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سأقبل يا خالقي من جديد، كما أنت مني إلهي تريد، وأرجو إذا أنت تقبلني جنان الخلود ومنك المزيد.
யாருக்கெல்லாம் இந்த பொடுகு தொல்லை இருக்குதோ, இந்த பொடுகு தொல்லை நம்மளோட முடியிலிருந்து நீங்கோணும் என்று சொல்லக்கூடியவங்க எல்லாம் இந்த சிறப்பான ஒரு மருத்துவத்தை செஞ்சு கொண்டு வந்தாலே இந்த பொடுகு தொல்லை நீங்கிடும். அது என்ன தெரியுமா? தேசி கருகிதானே, எலுமிச்சை பழத்தை எடுத்து வெட்டி அப்படியே நம்மளோட தலையில தேய்க்கணும். எல்லா இடத்துலயும் தேய்க்கணும். தேய்ச்சி 5 அவர் கட்டாயமாக இருக்கணும். இப்படி நீங்க டெய்லி செஞ்சு கொண்டு வாரதால அப்படியே அந்த பொடுகு தொல்லை நீங்கிடும் என்று பெரிய பிரபல்யமான கிதாபுகள்ல சொல்லப்பட்டிருக்குது.
سأقبل يا خالقي من جديد، كما أنت مني إلهي تريد، وأرجو إذا أنت تقبلني جنان الخلود ومنك المزيد.
அதே போல இந்த முடி கொட்டுறதுக்கு உங்களோட முடி கொட்டி கொண்டிருக்குதா, முடி விழுதா, இப்படியாப்பட்ட நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் இந்த நோய்களை அழித்து விடக்கூடிய சிறப்பான ஒரு ஒயிலை நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். அவசரமாக உடனடியாக உங்களோட முடி வளர்ந்திடும். நம்பிக்கையான முறையில் நம்ம இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏராளமான ஒயில் பொட்டில்கள் நம்ம இடத்துல இருக்குது. விலை குறைவாக நாங்கள் கொடுக்கிறோம்.
عصيتك ربي فأمهلتني، وتسترني رغم.
ஏராளமான பெயர்கள் ஸ்ரீலங்கா எடுத்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒயிலை நம்ம இடத்திலிருந்து பெற்றுக்கொள்றதுக்கு ஏலும் 076 25 80 192 இந்த நம்பரை கண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒயில் ஆர்டரையும் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது வந்து மருத்துவ விஷயங்களையும் நம்ம இடத்துல கேட்டுக்கொள்ளலாம். கனவு விளக்கங்கள்.